வணக்கம் நண்பர்களே. Chennai Anna University நடந்த பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் அவர்களுக்கு வந்து முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. தொண்ணூறாயிரம் ரூபா வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நெகட்டிவ் சைடும் இருக்குது, பாசிட்டிவ் சைடும் இருக்குது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான சைடு இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து கடைசியில் பார்க்கலாம். இப்போது அது அங்கே என்ன நடந்தது, என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்ப்போம். கடந்த டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு நண்பர்களா இல்லை காதலர்களான்னு தெரியல, ஒரு ஆணும் பெண்ணும் வந்து உட்காந்து பேசியிருந்திருக்காங்க. அவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், அது அவங்களோட பர்சனல் விஷயம். அதே அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆசிரியையோட கணவர் அடிக்கடி அவங்கள விடவும் கூப்பிடவும் அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி அடி அடிக்கடி அந்த காம்பவுண்டுக்குள்ளே போயிட்டு வந்தவர் அங்கே இருக்கக்கூடிய நிறையா விஷயங்களை கவனிக்கிறாரு. இந்த மாதிரி ஆணும் பெண்ணும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, தனியாக பழகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள வீடியோ எடுத்து மிரட்டி, அதாவது எப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் வீடியோ இருக்கும்போது முன்னாடி வீடியோ எடுத்துக்கிறது, எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நான் அவங்க வீட்டில் சொல்லிடுவேன், நெட்டில் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு மிரட்டி அதுக்கப்புறம் அந்த பெண்ணை வந்து தன்னோடு இருக்க சொல்லி கேட்கறது. இந்த மாதிரி அவங்கள வந்து பயங்கரமாக ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணி அவரோட ஆசையை வந்து தீர்த்திருக்காரு. இது கடந்த டிசம்பர் இது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கு இருந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் அதே மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்கையில தனிமையில் இருக்கிறத இவர் வீடியோ எடுத்து மிரட்டுறாரு. மிரட்டி அவரோட ஆசையும் வந்து தீர்த்துக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு தைரியமாக அங்கேருந்து வெளியே போய் வீட்லேயும் சொல்லி காவல்துறையிலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. உண்மையாலுமே அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து பயங்கரமான பாராட்டுகள் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த பொண்ணு வந்து பயந்துக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இப்படி ஒரு குற்றவாளி பிடிபட்டிருக்க மாட்டான். இதுக்கப்புறம் நடக்க போற நிறைய தவறுகள் வந்து இதனால தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதனால அந்த பெண்ணுக்கு வந்து பாராட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கு. அதே நேரம் அந்த பொண்ணு அன்னைக்கு அந்த தைரியமா எடுத்த முடிவு தான் இன்னைக்கு இந்த குற்றவாளி உள்ள போறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்கு. தொடர்ந்து விசாரணை நடத்தி அந்த பொண்ணுக்கிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கிட்ட அவர் இப்படிதான் வந்து நடந்துக்கிட்டாரு அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அதற்கான முறையான நூறு பக்க குற்றப்பத்திரிக்கையும் வந்து கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த ரெண்டு நாள்லயே வந்து யார் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்ற அவங்களோட ஐடென்டிட்டி வந்து வெளியே வந்துடுது. ஸோ ஒரு குற்றவாளி மேலே ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஐடென்டிட்டி வெளியே வந்துச்சு அப்படின்னா அது அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அமையலாம், மிரட்டலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அப்படிங்கிறனால இதுக்கு என்ன முக்கியமாக பார்க்கப்படுது அப்படின்னா அவர் வந்து ஆளுங்கட்சியோட, அதாவது திமுகவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கவர் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. சோசியல் மீடியாவில் அவர் திமுகவை சேர்ந்த பிரபல பிரபலங்களோட இருக்கக்கூடிய நிறைய ஃபோட்டோக்கள் வெளியே வந்தது. அது ரொம்பவே வைரல் ஆச்சு. ஸோ அவர் திமுக காரர் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டுச்சு. அதை நிறையா பேர் மறுத்தாங்க. ஆனால் வந்து பெருசாக அதுக்கு வந்து எதிர்ப்புகள் எதுவும் வரல. ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து அவர் திமுக காரர் தான் அப்படின்னு வந்து எல்லாரும் முடிவு பண்ணக்கூடிய வகையில தான் அந்த ஃபோட்டோக்களும் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே எப்படி இந்த இந்த வழக்கில் வந்து முறையான தீர்ப்பு கிடைக்குமா, முறையான விசாரணை நடக்குமா அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறி இருந்தது. ஏன்னா அந்த ஃபோட்டோக்குள்ளெல்லாம் வச்சு. பட் ஆனால் இன்னைக்கு அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறது. உண்மையாலுமே இந்த தீர்ப்பு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஸோ அந்த முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க இல்லையா, என்னென்ன பிரிவுகள் கீழே எத்தனை வருஷம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இதை தொடர்ந்து இதை பற்றின விஷயத்தை வந்து பேசுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தொம்போது விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல், இதுக்கு வந்து மூன்று வருட சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதா நூற்றி இருபத்தி ஆறு இரண்டு மாணவியை செல்ல விடாமல் சட்ட விரோத விரோதமாக தடுத்து நிறுத்துதல், இதுக்கு ஒரு மாசம் கொடுத்துருக்காங்க. மூணு பிரிவு எண்பத்தி ஏழு வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல், ஒரு வருடம் சிறை தண்டனை, அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபா அபராதம். நாலு பிரிவு நூத்தி இருபத்தி ஏழு ரெண்டு உடலில் காயத்தை ஏற்படுத்துதல், ஒரு வருடம் சிறை தண்டனை. அஞ்சு எழுபத்தி அஞ்சு இரண்டு விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை, மூன்று வருடம் சிறை தண்டனை. ஆறு பிரிவு எழுபத்தி ஆறு மாணவியை கடுமையாக தாக்குதல், ஏழு வருடம் சிறை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம். ஏழு பிரிவு அறுபத்தி நாலு ஐ பாலியல் வன்கொடுமை, ஆயுள் தண்டனை. எட்டு பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று மூணு மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்தல், ஏழு வருட சிறை தண்டனை, பத்தாயிரம் ரூபாய் அபராதம். ஒன்பது பிரிவு இருநூத்தி முப்பத்தி எட்டு பி பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அழித்தல், மூன்று வருட சிறை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம். பத்தாவதா தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம் பிரிவு சிக்ஸ்டி சிக்ஸ் இ தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல், மூணு வருட சிறை தண்டனை மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம். பதினொன்று தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிரிவு நாலு மூன்று வருடம் சிறை தண்டனை. ஆக மொத்தத்தில் மொத்தம் முப்பது வருட சிறை தண்டனையும் தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதமும் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இதில் ரெண்டு நான் சொன்னேன் இல்லையா, பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு அப்படின்னு வந்து சொன்னேன் இல்லையா. இதில் மெயினாக என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் சைடாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆளுங்கட்சி திமுகவோட பின்னணி கொண்டவர். அதனால இவருக்கு வந்து தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி இருந்தது. இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சொந்த கட்சிகளே கைவிடக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அது திமுகன்னு இல்லை, எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தவறு செஞ்சா அந்த தவறு இன்னைக்கு மக்களிடையே வெகு சீக்கிரமா பரப்பப்படுது. அப்படின்னும் போது சொந்த கட்சியே வந்து கைவிடக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். ஏன்னா அப்படி காப்பாத்துனா அது அவங்க தான் செஞ்சாங்கன்ற வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து பகிரங்கமா வெளியே தெரிய வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ச்சி இருக்கு. அப்படிங்கிறனால இங்க வந்து வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. இது ஆரம்பத்திலேயே ரெண்டு நாளே இந்த பொண்ணோட ஐடென்டிட்டி வெளியே வந்ததுனால வந்து இந்த பொண்ணை மிரட்டி ஒன்று வாபஸ் வாங்க வச்சிருவாங்க, இல்லை அது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்தாங்க. பட் இந்த இந்த விஷயம் வந்து ரொம்ப வைரலான சூழ்நிலையில வேற வழியே இல்லாம இன்னைக்கு வந்து அவருக்கான தண்டனை கொடுக்கப்பட்டது. இதுல இருக்கக்கூடிய இன்னொரு நெகட்டிவான விஷயம், பாசிட்டிவான விஷயம் அவர் பெரிய ஆளா இருந்தாலும் கூட அவருக்கு தண்டனை கிடைச்சது. நெகட்டிவான விஷயம் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணதா சொல்லப்படுது இல்லையா இந்த கேஸ்ல வந்து அவர் வந்து சார் இருங்க சார் நான் பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு ஒரு சாருக்கிட்ட பேசுனதா பெரிய பூகம்பம் வெடிச்சது. அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் வந்து யார் அந்த சார் அப்படின்னு கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாங்க. இது ரொம்பவே வைரல் ஆச்சு, ட்ரெண்ட் ஆச்சு, யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் அந்த சார் யாரு அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கப்படலை. இந்த விசாரிச்ச அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து அந்த டைம்ல வீடியோ எடுத்த அந்த டைம்லலாம் வந்து அந்த ஃபோன் வந்து ஃப்ளைட் மூட்ல இருந்தது. அதாவது அந்த ஃப்ளைட் மூடுனா அதுலேருந்து கால் வெளியே போவோ உள்ளே வரவோ செய்யாது, டவர் வந்து முற்றிலுமா துண்டிக்கப்பட்டிருக்கும். ஆமாம், அந்த விமான மூடு அப்படிங்கிறத தான் வந்து ஆன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதுலேருந்து கால் வந்து யாருக்கும் செய்யப்படவில்லை. அந்த மொபைல் வந்து ஃப்ளைட் மூடில் தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சதா வந்து சொல்கிறாங்க. அதனால அதுலேருந்து எந்த கால்களும் செய்யப்படவில்லை. இவங்க வந்து இந்த அந்த பெண்ணை மிரட்டினார் இல்லையா, அவர்கிட்ட அந்த பெண்ணிட்ட வந்து நான் தன்னை பெரிய ஆள்னு காட்டிக்கிறதுக்காக அப்படின்னா பயந்துருவாங்க அப்படின்னு தன்னை பெரிய ஆள்னு காட்டிக்கிறதுக்காக சும்மா டம்மியா அந்த மாதிரி கால் பண்ண மாதிரி பேசி ஏமாத்துறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இது உண்மையா இருந்தா சந்தோஷம்தான், குற்றவாளி தண்டிக்கப்பட்டுட்டாரு அப்படிங்கிறது. பொய்யா இருக்கும் பட்சத்துல எப்படி சொல்றது, குற்றம் செய்வதை விட அந்த குற்றத்தை மறைப்பதற்கு உடந்தையாக இருக்கிறவர்கள் அவங்களுக்கும் அந்த குற்றத்துல வந்து பங்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தப்பிச்சுறாங்க அப்படின்னா அதுவும் வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த விஷயத்துல உண்மை எது அப்படிங்கிறது தவறு செஞ்சவர்களுக்கும் விசாரித்த அதிகாரிகளுக்கும் ஆண்டவனுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.